திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம் எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும் அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும் மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய் அழைத்து வீட்டிலிருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம் என சகோதரர்களே இந்த மருந்தை தயக்கப்படுபவர்கள் கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கின்றேன் இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை நீங்கள் எங்கு கால் செய்தாலும் எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும் இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும் ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும் நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும் இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள் கணவர் என் கிட்ட வந்து இன்னாதான் உன் அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டார் உடம்புல சக்தியே இருக்கிறது நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதார் என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்பன நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா இந்த ஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்ல ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லியோ மஸ்தாங் தான் தேங்க்ஸ் டு லியோ மஸ்தாங்